ஃபுல்லாக அப்படியே நல்லா பாருங்க, பாருங்க. உள்ள நம்ம கிடக்குது, பாம்பு கீம்பு கிடந்து வந்துடாம பயமாகவே இருக்கிறது. உள்ள நம்ம திறந்து வந்துடுமோன்னு நல்லா குளுக்குளுன்னு இருக்கு. மேலே உட்காந்துட்டேன்.
ஏய் வாடா.
நான் ஏறி வந்து அச்சை பாருங்க இந்த பாறையில்.
அதுதான் பழம் இல்லையா? அவன் வந்து என்ன பண்ணுறது? வேற மாதிரி எங்கே இருக்கா?
தோறதுக்கு மேலே லாமரம் இருக்கும் ஒரு கீழே. இது பார்த்தீங்கன்னா இதே மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே. இப்படிலாம் மேற்கு தொடர்ச்சி மலை ஃபுல்லாக அப்படியே. எங்கள் ஊரை சுற்றி வெறும் மலை தான் அதிகமாக இருக்கும். இதுக்கு மலை இருக்கு மேடம்.
பாது
இந்தா இருக்குல்ல மரம். ஏய், இந்த வருஷம் மரம் அந்த அளவுக்கு காப்பு இல்லைடா.
பழ
டேய், இந்த மாதிரி எல்லா மாதிரிமாடா ஓஞ்சி போகுது.
இப்போ ஓஞ்சி
கீழே விழுந்துடாத பள்ளம்.
பல்ல முடியாது, நட்டமுத்தில் அங்கே பள்ளம்டா. கீழே இறங்கிறா அந்த பள்ளம், நட்டமுத்தில் கீழே இறங்கு. இது ஒரு மரம். இந்த பாறையிலே மேலே ஏறி தீபம் போடுவாங்க. சொல்லடி வெறும் பாடு சவுண்டாக தான் கேட்குது மலையில். உங்களுக்கு நிறைய இடத்த சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து மலை. இது என்னதுன்னு மட்டும் கரெக்டாக சொல்லுங்க. இது என்னன்னு. மழை வந்து இது மலையில் வந்து இப்படி தான் கலராக இருக்கும். சுற்றி பாருங்க எப்படி போகிறோம்ல, ரொம்ப கஷ்டம். ஏய் என்னடா பாவை கடம்பெல்லாம் சவுண்டி கேட்குது. ஏய் ஏய் சுற்றி பார்த்தீங்களா? சந்துக்கெல்லாம் பொத்து போகிறேன் இப்போ. அவங்க அந்த பக்கத்து வராங்க, நான் அந்த பக்கத்து வர்றேன். இல்லைன்னா நேராக வந்து காமிக்கலாம் பாருங்கள். இந்த இது அந்த பாறை பார்த்துக்குங்க, புரியுதா? இந்த சந்துக்கெல்லாம் இப்போ ஒத்து போகிறான். நல்லா பாருங்க, ஒத்து பாருங்க. உள்ள நம்ம கிடக்குது, பாம்பு கீம்பு கிடந்து வந்துடாம பயமாகவே இருக்கிறது. உள்ளே நம்ம திறந்து வந்துடுமோன்னு இதெல்லாம் வழுக்கும் இந்த இடத்துல பாறை அப்படியே வழுக்குதே பாருங்க. எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? வழுக்குது. இதெல்லாம் சேஃப்டியாக கீழே இருக்கணும். அது எப்படி இருக்குங்க? இந்த இருக்கணுங்க. நான் பேக்கரில் காமிக்கிறேன். சந்தில் மொத்து போனேன், அந்த காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு நேரம் மேலே ஒரு கேப்பு தெரியுங்க, வெளிச்சம் தெரியுது பாருங்க. அதெல்லாம் பொத்து மேலே ஏறுவான். இப்படி இடத்துல நீங்கள் தனியாக யாரும் வந்துடாதீங்க. இது ஒரு அவர்னஸ் இருக்கிற மாதிரி தான்.
சும்மா நல்லா படுத்தி குளுக்குளுன்னு இருக்குது. நல்லா ஜாலியாக படுத்தாச்சு. நல்லா அருமையாக இருக்குது பாறைகள் பார்க்கும்போது. போய் கீழே இறங்கி அந்த பக்கத்து ஒரு ஓட்டை பாறை மாதிரி இருக்குது, அந்த பக்கத்து போய் காமிக்கிறோம். இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் எந்த தனியாக வரக்கூடாது, கூட 4 பேர் கூப்பிட்டு வரணும். இன்னும் எனக்கு கீழே ஆள் நிற்கிறாங்க 2 பேர், அதனால் மேலே ஏறி வந்திருக்கேன். டேய் எங்கே எடுத்துறீங்க?
ஓய், நீ எங்க இருக்கிற?
நான் எங்கே இருக்குன்னு தெரியல. என்ன
ஓய்,
எங்கே இருக்கு என்ன பார்க்கலையா?
என்ன அதுக்கு?
டேய் நான் எங்கே தான் இருக்கேன்னு தெரியுதா? பார்த்துட்டியா இல்லையா?
ஓய், டேய், இப்பா என்ன பண்ற அங்கே போய்?
ஓய் என்ன பார்த்துட்டியா இல்லையா?
இல்லையடா, ஒண்ணு கோலம் மட்டும் தான் கேக்குது.
இன்னும் ஆள் எங்கே இருக்குன்னு காமிக்க பார்க்க முடியலை. இதுக்கு நேரம் காமிக்கிற ஒரு இதுக்கு நேரம் தர்றாங்க 2 பேரும்.
அங்கிட்டு வாடா, என்ன பண்ற? அங்கே அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
உட்காந்துக்கிறீங்க
இங்க வாடா, இங்கிட்டு போதும்.
நல்லா குளுக்குளுன்னு இருக்கேன் மேலே உட்காந்துட்டேன். டேய் வாடா, பழுக்குதுடா, இறங்க முடியலடா,
அங்கே எதுக்கு போன?
இறங்க முடியலடா, வாடா வழுக்குதுறாங்க, நான் பயணம் வழுக்குதுடா. ஸ்டிக்கை வந்து பிடிச்சிக்க மட்டும் வா, அப்படியே கீழே இறங்கிடுறேன்.
நீ அப்படியே உட்காந்துக்கப்ப. ஓய்,
ஏய் மரத்துல வந்து பார்த்துருங்க, வழுக்கும்டாமா அந்த மரம். நான் ஏறி வந்து அச்ச பாருங்க இந்த பாறையில். அப்போ எந்த அளவுக்கு வழுக்கிருக்குமா அந்த நான் மூச்சுக்கு தெரியுதா? அதுக்குங்க மூச்சு கொஞ்சம் கருப்பாக தெரியுது பாறையில். அது நான் முதிச்சு ஏறி வந்தது. இப்போ லவ்வோட எச்சங்கள் வாடை பயங்கரமாக இருக்குது. ஆனால் குளு குளுன்னு இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் இங்கே உட்கார முடியாது. மெதுவாக கீழே இறங்குறேன். ஏன்னா பயங்கரமாக வழுக்குது. கொன்னுட்டாங்க, வழுக்குது பயங்கரமாக. வெளில ஒரு வழியாக பொத்து வந்துட்டேன். இந்த அதுக்குன்னு ஒரு பாறை இருக்குது.
இதெல்லாம் மட்டும் கூட நம்ம நொண்டி போய் என்ன வந்து இங்கே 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 நம்ம வந்து சின்ன சின்ன
நேரம் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்ணே, நல்லா அருமை சுத்தமாக. உள்ள வந்து விலங்குகள் வாழும் இந்த மாதிரி குகைகளெல்லாம். ஏய் இடுப்பு மாட்டிக்கிச்சு. இன்னொரு சந்து இந்த சந்துப்பை காமிக்கிறேன் பாருங்க.
இல்லை, இந்த கோயிலுக்குள்ள என்ன வேணாலும் இருக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இப்போ போக ரொம்ப இருட்டாக இருக்குது. ஃபோக்கஸ் லைட் ஆன் பண்ணிக்கிறேன். லைட் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு. சுற்றி பாருங்க, இருட்டாக இருக்குது. லைட்டு போட்டிருக்கனால இப்போ வெளிச்சமாக இருக்குது. இதுல ஒரு பாறை மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து பத்திரமா இருக்கணும். எவ்வளோ வெளியில் தர்றாங்க. நான் உள்ளே வந்துட்டேன் கோயிலுக்குள்ளே. இந்த சந்து இருக்கும், அந்த சந்தில் பொத்து அதுக்கெல்லாம் மேலே ஏறணும். இப்போ போகிறதுக்கு டைம் இல்லை. ஆமாம், கீழே இறங்கணும். ரொம்ப நேரம் ஆச்சு மலை ஏறி வந்து. ஆமாம், அதனால் கொஞ்ச நேரம் நின்று கூட கீழே காமிக்கிறோம். பத்து புத்தகம் பார்த்தீங்களா? பாறை இடுக்கல, உள்ள ரொம்ப இறுக்கமாக இருக்குது. இல்லை ஏறி வந்தேன். ஓய் அடங்கிட்டு உள்ளே வந்தேன் பார்க்கல. காணோம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா இருந்தா புறக்கி வந்துடுவேன். இப்படிலாம் பார்க்கல புத்தகம். முதல்ல வீடியோ எடுக்கும்போது லைட்டாக அலம்புன மாதிரி இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு வேறு இதில் எடுத்தேன். அது வந்து பயங்கரமாக கொஞ்சம் அலம்புற மாதிரி கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது. அந்த அளவுக்கு இருக்காது. இதெல்லாம் லவ மரமே. பாட்டு சவுண்டு நிறையா கேட்குது. பூவெடுத்து
கிடக்கப்பா இது
பைய இறப்பிட்டீங்களா?
ஓய், இப்போ நீ எங்கே போன?
பைய இறப்பிட்டீங்களா? பாருங்களேன். ஆ
இல்லை
மேலே பாரு ஒண்டக்கன்ற.
ஏத்தாம்படி போனா புடுங்களா லாபம்.
ஆ
ஏத்தாண்டி உனக்கு சொன்னாங்களா?
உப்பாச்சுமா?
இல்லை சிவா வீட்டில்.
ஆ
ஏன் சிவா உங்களுக்கு சொன்னாங்களா கும்பியாசன்?
ஆ ஆ இல்லை, எங்களுக்கு சொல்லலை. டைம்லலாம் மரத்தில் ஏறாதீங்க அடைக்கு மேலே.
நம்மளுக்கு சொன்னாங்க, நம்மளுக்கு
அதுலேயும் காப்பு அந்த அளவுக்கு இல்லை.
ஆ
நீங்கள் ஒரு மரம் சொன்னீங்க, அதில் நல்லா காசு பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு வாட்டி வண்டியில் வந்துக்கலாம்ல.
அது ஓஞ்சி வச்சே. இப்போ போனாலும் மரம் பிடுங்கிட்டீங்களா? கிடக்கு ஒரு மரத்தில்.
ஏன் அந்த பட்டாவது நிற்காத அந்த முடிச்சுறாங்க, கையில பிடிக்கிறாங்க. ஏய் எந்த அவசரமும் எதுவும் ஆகும், அசமத்தில் கீழே இறங்குது, எதுவும் ஆகும்.
அது மாதிரி பார்த்து வா.
ஆனால் இதுவரை இந்த பாதையில் இறங்குனதே இல்லைடா. நான்
நானும் இறங்கினதில் முதல் நானும் நிற்காரு.
முத முதல்ல எனக்கு இந்த பாதையில்
ஏய், இதில் ஒரு லாவா மரம் இருக்கா? வெறும் லாவா மரமாக இருக்கு.
இது காரம்பழமா தானே அது?
சரி போ போ.
என்னம்மா இது? ஏ வலிக்குதுங்க, உட்காந்து வா.
சமேடி
என்னப்பா
சேஃப்டியாக மெதுவாக வந்துடும்.
ஏ வலிக்குதுடா. ஏ இந்த பாறை வலிக்குது.
ஆ ஏ வலிக்குதப்பா.
ஏய் ஏய் வலிக்க சர்க்கா கொண்டி வித்தை காமிக்கிறாங்களே பாறையில. ஏ பாறை வலிக்குமா அந்த பாறை?
எங்க எங்க எங்க
நான் அழுப்பி கிளம்பி வச்சு போங்க அங்கிட்டு.
பரவாயில்லப்பா. அதில் இறங்குது. இது ஈச்ச தப்பா இருக்குது.
ஏய் ஈஸியாக இருக்கேன்னா எப்படி இறங்கணும் பாரு. இப்போ இதுக்கு இதுக்கு தான் இறங்கியிருக்கான்.
ரிஸ்க்கு அதிகம்.
அவ்வளோதான் வந்தாச்சா நீ?
வீடியோ போட மோட்டிவேஷனாகவும் இருக்கும், மோட்டிவாகவும் இருக்கும்.
ஏய் முள்ளுடா, தூரம் முள்ளு.
இது டேஞ்சரான இடம். ஏன்னா இது வந்து சும்மா பேச்சுக்காக சொல்ல வரல, மலம்பாம்பு அதிகமாக இங்கே வசிக்கும் இந்த மலையில்.
நம்மளுக்கு இந்த மலையை பற்றி தெரியுங்களா? வர்றேன் புதாலும் வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
இந்த மலையை பற்றி எங்களுக்கு ஓரளவு தெரியும். இதுதான் இந்த மலையிலே ஒத்த பனை மரம்னு சொல்லுவாங்க. தெரிய மாட்டேங்குது வீடியோவில்.
மொத்த போனோம்
இதுதான் ஒத்த பனை மரம். இருங்க காட்டுறேன். இங்கே தான் குரங்கெல்லாம் பழந்தின்னு கொட்டை போடும், பார்த்துக்கோங்க. இதுதான் ஒத்த பனை மரம். அந்த அளவுக்கு கிளாரிட்டி தெரியல, பட் இருந்தாலும் ஓகே தான்.
விட்டு கீழே இறங்கி வந்துட்டான்.
வந்துட்டான்.
ஆமாம், இந்த வீடியோ வந்து நாங்கள் இப்போ ரெண்டு வீடியோ போட முடியாது. நிமிஷம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. அதனால் ரெண்டு வீடியோ ஆக்கி போடுவோம். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். மறுபடியும் கீழே இறங்கி வந்துட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம், சூப்பரான வீடியோவில். Bye friends.
Bye friends.
Subscribe பண்ணாலும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷனாக இருக்கும்.